ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓமவல்லி இலை. இதை ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க, கற்பூரவல்லி இலைன்னு வந்து சொல்லுவாங்க. இதை பற்றி தான் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் என்ன மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு வந்து பார்ப்போம். இருமல் சளிக்கு சிறந்த மருந்துன்னு கூட சொல்லலாம் அந்த ஓமவல்லி இலை இல்லை கற்பூரவல்லி இலை, எப்படி வேணாலும் ஒருத்தங்க ஒரு மாதிரி சொல்லுவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கக்கூடியது. அதே மாதிரி பல் சிதைவு, ஈறுகள் பிரச்சனை, வாய் துர்நாற்றம் அந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது இந்த ஓமவல்லி இலைங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடலில் உள்ள நச்சுக்கள், கழிவுகளை வெளியேற்றி ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலை செய்யக்கூடியது இந்த ஓமவல்லி இலைங்க. உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவும். இந்த ஓமவல்லி இலையை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நுரையீரல் வந்து நல்லா உறுதி வாய்ந்ததாக மாறுங்க. இது வந்து சளி இருமலுக்கு ரொம்பவே சிறந்தது. என்ன செய்யணும் அப்படின்னா ஒரே ஒரு இலையை எடுத்துக்கோங்க. ஒரு இலையை எடுத்து நீங்கள் தோசை தவாவில் போட்டு நல்லா நல்லா வாட்டக்கூடாது, ஓரளவுக்கு வாட்டணுங்க, ரொம்ப வாட்டக்கூடாது. முன்னாடி பின்னாடி பரட்டி போட்டு தோசை தவாவை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு இலையை எடுத்து நல்லா அதில் போட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக இது ப்ரெஸ்ஸாக இருக்குது இல்லையா, அதை எடுத்து லைட்டாக வாடுற அளவுக்கு கொஞ்சம் சுருங்குற அளவுக்கு வாட்டிட்டு, தோசை தவா சூ சூடாக இருந்தனாலே லைட்டாக சுருங்கும். அதை எடுத்து அதை வந்து சாறு பிழிஞ்சிங்க அப்படின்னா அதுலேருந்து சாறு வருங்க. அந்த சாறை வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு கூட கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. அதை கொடுத்தீங்க அப்படின்னா பெரியவங்களாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தா இருந்தீங்க அப்படின்னா ரெண்டு இலை மூணு இலை வச்சுக்கலாம். குழந்தைங்க அப்படின்னா ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப், ஒரு இலையில கொஞ்சமாக தான் வரும் சாறு. கொஞ்சம் வாட்டி அந்த சாறு எடுத்து குடித்தோம் அப்படின்னா சளி உடனே குறையுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ஓமவல்லி இலை இல்லைன்னா கற்பூரவல்லி இலைம்பாங்க. இதை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.